வணக்கம். Welcome to Diabetes Eye-Openers with Doctor Indhu. என் பேர் Dr Indhumathi Kuberan. நான் மும்பையில் டயபெட்டிஸ் ஸ்பெஷலிஸ்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். இன்றைக்கி நான் பேச போகிறது நாடி துடிப்பை பற்றி. நாடி துடிப்புனா Pulse அப்படின்னு நாங்கள் இங்கிலீஷில் சொல்லுவோம். அஃப்கோர்ஸ் இது வந்து கார்டியாலஜிஸ்ட் தான் பேசணும். இருந்தாலும் என்கிட்ட நிறைய பேர் கிளினிக்கில் தப்பு தப்பாக டயக்னோஸ் ஆகி வரதால I thought சரி நம்ம ஐ ஓப்பனர்ஸில் இதை பற்றி கொஞ்சம் பேசலாம், மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை உண்டாக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ இது வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த அம்மா வந்து ஒரு எழுபத்தி இரண்டு வயது பெண்மணி. இவங்க வந்து திடீர்னு மார் படபடப்பு, அதாவது படபடபடன்னு அடிக்கிறதால அவங்க டாக்டர் கிட்ட போயிருக்காங்க. அவங்க வீட்டிலே எல்லாமே வச்சுருப்பாங்க. அவங்க பிபி மிஷின், சுகர் மிஷின் எல்லாமே வச்சுருப்பாங்க. பிபி பார்க்கும்போது நூற்றி தொண்ணூறு கீழே நூற்றி பத்து. ஸோ பயந்து போய் ஃபேமிலி டாக்டர் கிட்ட போயிருக்காங்க. அவர் வந்து பிபியை பார்த்துட்டு பிபி ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி டெல்வாஸ் ஹெச் அப்படின்ற மாத்திரையை எழுதி கொடுத்துருக்காரு. அப்புறம் ரெண்டு மூணு தடவை வீட்டிலேயே அவங்க மானிட்டர் பண்ணி மானிட்டர் பண்ணி நூற்றி தொண்ணூறுலேருந்து நூற்றி எழுபதுக்கு வந்ததை ஒழிய நார்மலுக்கு நார்மல் வந்து அவங்க வயசுக்கு நூற்றி முப்பது எண்பது வரலன்னொடனே திருப்பி அந்த டாக்டர்கிட்ட போயிருக்காங்க. திருப்பி அந்த டாக்டர் வந்து இந்த டெல்வாஸ் ஹெச்சே ரெண்டு தடவை போடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா அவங்களுக்கு ஒரு மாதிரி அந்த படபடப்பு அடங்கவே இல்லை. அதுக்கப்புறம் எனக்கு என்கிட்ட அப்பாயின்மெண்ட் எடுத்து வந்தாங்க. வந்த பிறகு நான் வந்து முதல்ல எங்கள் கிளினிக்கில் நாங்கள் ஃபஸ்ட்டு பேஷண்ட் வந்தோடனே பார்க்குறது வந்து அவங்களோட நாடி துடிப்பை. எங்ககிட்ட அந்த Pulse ஆக்சிமீட்டர்னு இருக்கும். விரலால் எண்ண மாட்டோம், Pulse ஆக்சிமீட்டர் போடுவோம். ஏன்னா Pulse ஆக்சிமீட்டர் போட்ட உடனே ஆக்சிஜனும் Pulse அந்த நாடி துடிப்பும் எவ்வளோன்னு அதில் தெரிஞ்சிடும். ஸோ ஏதாவது ஆக்சிஜன் ரொம்ப கம்மியாக இருக்குது, இல்லை Pulse வந்து நூற்றி ஐம்பதுக்கு மேலே இருக்குது, இல்லை நாற்பது கீழே இருக்குன்னா உடனே ஆம்புலன்ஸை கூப்பிட்டு அவங்க ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிடுவோம். நாங்கள் மேனேஜ் பண்ண மாட்டோம். அதனால முதல் ஃபர்ஸ்ட் இது வந்து அந்த விரல்ல மாட்டி பார்க்குறது தான். அப்படி பார்க்கும்போது அவங்களோட இருதய துடிப்பு வந்து நூற்றி இருபத்தி நாலு இருந்தது. ஸோ அவங்கக்கிட்ட நான் என்ன சொன்னேன்னா, உங்களோட blood pressure இப்போ மெயின் ப்ராப்ளம் கிடையாதுமா, உங்களோட நாடி துடிப்பு அதிகமாக இருக்கிறதால தான் உங்களுக்கு மார்படபடப்பு, அதுக்கு இந்த டெல்வாஸ்லாம் வேலை செய்யாது, அதை நிப்பாட்டிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு பீட்டா பிளாக்கர் ஒன்று கொடுத்தேன். மெட்டெக்சல் மெட்டாப்ரோலால் டுவெண்ட்டி ஃபைவ் மில்லிகிராம் தான் கொடுத்தேன். அதை டெய்லி ஒன்று போடுங்க. அடிக்கடி அவங்க ரொம்ப வீட்டில் அவங்க மகா சொன்ன ஹிஸ்ட்ரி என்னன்னா, அம்மா வந்து ஒரு ஒரு மணி நேரமாக அந்த இதை போட்டு போட்டு பார்க்குறாங்க டாக்டர் பிபி. அதனால் அந்த மாதிரிலாம் ஓவராக அப்படியே ஒப்சஸ்டாக இருக்காதீங்க, ஒரு நாளைக்கு ஒரு தடவை பிபி செக் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லி நான் அனுப்பிட்டேன். ஒரே வாரத்தில் அவங்க பிபி வந்து நூற்றி இருபது கீழே எழுபது ஆயிடுச்சு. Pulse ரேட் மெயினாக எழுபத்தி மூணு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ செக்கப்புக்கு செகண்ட் டைம் செக்கப்புக்கு வரும்போது ரொம்ப அப்படியே மலர்ந்த முகமாக ரொம்ப நிம்மதியாக இருந்தாங்க. அதனால உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு திடீர்னு வந்து மார் படப்படக்குது அப்படின்னோன்னா உடனே பிபி மிஷின், இப்போ எல்லார் வீட்லையுமே பிபி மிஷின் எல்லாமே இருக்குது. பிபி மிஷினும் உடனே பிபியை பார்த்துட்டு உங்கள் ஃபேமிலி டாக்டருக்கு ஃபோன் பண்ணி அவசர அவசரமாக பிபியை சொல்லாதீங்க. அந்த பிபி மிஷின்லேயே வந்து மூணு நம்பர் வரும். அது மூணாவது நம்பர் வந்து இதய துடிப்பு.
அந்த இதய துடிப்போட நம்பர் தான் மெயின் Pulse. அந்த Pulse வந்து நூறுக்கு மேலேயோ இல்லை நாற்பது கீழோயோ இருந்தால் அது ரொம்ப ரொம்ப டேஞ்சர். உடனே நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு தான் அந்த பெரியவரை கூட்டு போகணும். ஸோ பிபி ஹையாக இருந்தால் உடனே நீங்கள் பார்க்க வேண்டியது நாடி துடிப்பு அல்லது Pulse அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். Pulse ஆக்சிமீட்டரும் வீட்டில் வச்சுக்கோங்க, பிபி மிஷினும் வீட்டில் வச்சுக்கோங்க, சுகர் மிஷினும் உங்களுக்கு வீட்டில் எல்டர்லி பீப்புள் இருக்காங்க, ஜீரியாட்ரிக் பேஷண்ட்ஸ் இருக்காங்க, நிறைய மாத்திரை போடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மூணு மிஷினும் ஃபஸ்ட் எய்டுக்காக நீங்கள் வச்சுக்கணும். நன்றி, வணக்கம்.